நம்பி ஆரூரர் பெருந்தகை திருக்கானப்பேர் என்கின்ற காளையார்கோயில் எழுந்தருளிய பொழுது இறைவன் காளை வடிவத்தில் வந்து காட்சி கொடுத்து அவரை ஈர்த்து அழைத்து சென்றார். எனவே அதன் வழி சென்று கானப்பேர் பெருமானை போற்றி பரவுகிறார். இந்த பதிகத்தில் அந்த தலம் வயல் சூழ்ந்த பகுதியாக இருப்பது என்பதனால கார் வயல் சூழ் கானப்பேர் என்று தலத்தை குறித்து இறைவன் காளை வடிவத்தில் வந்ததனால அந்த காளை வடிவத்தில் இருக்கிற அந்த பெருமானை நான் என்று காணப்போகிறேன் என்ற வண்ணமாக கண்டு தொழப்பெறுவது என்று கோலோ. எப்படி தொழணும்? கண் குளிர கண்டு தொழப்பெறுவது என்று கோலோ. கண் எப்போது குளிரும்? நெஞ்சம் நிறைந்தால் கண் குளிரும். நெஞ்சம் நிறையாத பொழுது கண் குளிராது. எனவே நெஞ்சம் நிறையணும். நெஞ்சம் நிறையினா என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ணார் அமுதினை என்ன பண்ணணும்? அந்த கண்ணார் அமுதாக பெருமானை கண்ணால் பருகணும். நீங்கள் கண்ணில் பருகுனாத்தான் நெஞ்சில் நிறையும். நெஞ்சு நிறைந்தாதான் கண்ணில் கண்ணீர் வரும். எனவே கண்ட ஆனந்த கடலினை கண்களால் முகந்து கொண்டு, இந்த அமுதம் கண்ணால் பருகப்படுகிற அமுதமே அன்றி வாயினால் பருகிற அமுதம் அல்ல. எனவே இறைவனை கண்ணார காணணும். அப்படி கண்ணார கண்டால் நெஞ்சம் நிறையும். நெஞ்சம் நிறைந்தால் கண்ணீர் பெருக்கு ஏற்படும். எனவே கண் குளிர கண்டு தொழப்பெறுவது என்று கோலோ என்று கோலோ என்று நம்பிகள் இந்த பதிகத்தை பாடி அருள் செய்கிறார்கள். கடைக்காப்புல பறவையாரையும் சங்கிலியாரையும் இணைத்து பாடியிருக்கக்கூடிய குறிப்பு இந்த பதிகத்தில் அமையப்பெற்றிருப்பது என்பது தனிச்சிறப்புக்குரியதாக அமையப்பெற்றிருப்பது. திருக்கானப்பேர் புறநீர்மை.
தொண்டரடி தொழலும் சோதியிளம் பிறையும் சூதனமில் முலையாள் பாகமும் ஆகி வரும் புண்டரிக பரிசாம்
பரிசாம் மேனியும் வானவர்கள் பூசலிட கடல் நஞ்சு உண்டகரு தமரும்
குண்டல் எனத் திகழும் கண்டமும் என் தோளும் கோலனரும் சடைமேல் வண்ணமும் கண் குளிர
கண்டு தொழ பெறுவது என்று கொலோ அடியேன் கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
கூதலிடும் சடையும் கோளரவும் விரவும் கொக்கிரகும் குளிர் மாமத்தமும் ஒத்துணதாள்
ஓதல் உணர்ந்தடியார் உன் பெருமைக்கு நினைந்து உள்ளுருகா விரசும் ஓசையை பாடலும் நீ.
ஆதல் உணர்ந்தவரோடன்பு பெரு தடியே அங்கையில் மாமலர் கொண்டு என் கணதல்லல் கெட.
காதலுற தொழுவது என்று கொலோ அடியே கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
நானுடை மாடனவே நன்மை தரும் பரனை நற்பதம் என்றுணர்வா சொற்பதமா சிவனே.
தேனிடையில் அமுதை மற்றதனில் தெளிவை தேவர்கள் நாயகனை பூய செல்லியனை.
வானிடை மாமதியை மாசரு சோதியனை மாருதமும் மணலும் மண்தலமுமாய.
கானிடை மானடல் என்று எய்துவதென்று கொலோ கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
செற்றவர் முப்புறமன்று அட்ட சிலை தொழிலார் வேகமும் நினைவார் பாவமும் நெற்றியும்.
குற்றமில் தன்னடியார் கூறுமிசை பரிசும் கோசிகமும் அறையில் கோவணமும் அதழும்.
மல் திகழ்த்தில் புயமும் மார்பிடை நீரு துதை மாமலை பங்கையுமை சேசுவடும் புகழ.
கற்றனவும் பரவி கை தொழல் என்று கொலோ கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
கொல்லை விடை குழகும் கோலனருஞ் சடையில் கொத்தலரும் இழழி தொத்தும் அதல் நருகே.
மொல்லை படைத்த நகை மெல்லியலாள் ஒரு பால் மோகம் குமித்திலகும் போரு செய்ய பரிசும்.
தில்லை நகர் பொது உற்று சீர் நடமும் தெள்மருவும் கைமிசை கோரெறியும் அடியார்.
சீர்மடமோ கல்லவட பரிசும் காணுவதென்று கொலோ கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
பண்ணுதலை பயனார் பாடலும் நீடுதலும் பங்கயமாதனையார் பத்தியும் முத்தளித்து.
எண்ணுதலை பெருமாள் என்றெழுவாரவரம் ஏசரவும் இறையா எந்தையும் விரவி.
நண்ணுதலை தடுமாறெங்கனம் எல்தயலே நையூரும் எல் நைமிது துய்யும் வனும் அருளும்.
கண்ணுதலை கனியை காண்பது என்று கொலோ கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
மாவை உரித்ததல் கொண்டு அங்கம் அணிந்தவனை வஞ்சர் மனத்திரையும் நஞ்சணுகாதவனை.
மூவருரு தனதா மூல முதல் கருவை மூசிடு மால்விடையில் பாகனையாக முறை.
பாவகம் இன்று மெய்யே பற்றவர்க்கு அமுதை பார்னரும் நெல் தயிர் ஐந்தாடு பரம்பரனை.
காவலென கிரையென்று எய்துவதென்று கொலோ கார்வயல் சூழ் காண பேருரை ஆளையே.
தொண்டதமக்களிய சோதியை வேதியனை தூய மறை பொருளாம் நீதியை வார்க்கடல் நஞ்சு.
உண்டதன கிரவது என்றும் இருந்தவனை ஊழி படைத்தவனோடுள்ளறியும் உணர.
அண்டனை அண்டதமக்கு ஆகம நூல் மொழியும் ஆதியை மேதகு சேர் ஓதியை வானவர்தம்.
கண்டனை அன்போடு சென்று எய்துவதென்று கொலோ கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
நாதனை நாதம் மிகுத்த ஓசையது ஆனவனை ஞான விளக்கொடியாமோ நுயிரை பயிரே.
மாதனை மேதகு தன் பத்தர்மன திரையும் பற்று விடாதவனை குற்றமில் கொள்கையனை.
தூதனை எந்தனையாள் தோழனை நாயகனை தாழ்மகர குழையும் தோடும் அணிந்த திரு.
காதனை நாயடியேன் எய்துவதென்று கொலோ கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
தன்னலையில் நமுதை கார்வயல் சூழ் காண பேருரை காளையை உள் சேருரை தன் தமிழால்.
உள்னி மனத்தையராய் உள்ளுருகி பரவும் உள்பொழிலாவலர்கோன் ஆகிய ஆரூரல்.
பன்னும் இசை கிளவி பத்திவை பாடவல்லார் பத்தர் குணத்தினராயத்திசையும் புகழ.
மல்னியிருப்பவர்கள் வானினில் திடினும் மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே.
ஜயமே.